செழிப்புன்ற பிரமாணமே எப்படி வேலை செய்யுதுன்னா, விதைத்து அறுத்து விதைத்து அறுத்து. முதல்ல ஒரு மூ ஒரு மூட்டை இருக்குது, அதில் ரெண்டு பக்கா விதைக்கிறேன், திருப்பி ஒரு மூட்டை அறுக்கிறேன், திருப்பி ஒரு அரை மூட்டை விதைக்கிறேன், திருப்பி ஒரு அஞ்சு மூட்டை அறுக்கிறேன், திருப்பி அஞ்சு மூட்டையில் ஒரு மூணு மூட்டை விதைக்கிறேன், திருப்பி பார்த்தா ஒரு முப்பது மூட்டை அறுக்கிறேன், திருப்பி எடுக்கிறேன், திருப்பி முப்பது மூட்டையில் இருபது மூட்டை விதைக்கிறேன், திருப்பி பார்த்தீங்கன்னா இரநூறு மூட்டை விளையுது. இப்போ இரநூறு மூட்டையில் நான் ஒரு நூற்றம்பது மூட்டையை விதைக்கிறேன், திருப்பி பார்த்தா ஆயிரம் மூட்டை வருது. ஆயிரம் மூட்டையிலேருந்து ஒரு எண்ணூறு மூட்டையை திருப்பி நான் விதைக்கிறேன், பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் மூட்டை. இப்படி தான் பெருக்கம் வருதுன்றார் Paul. How prosperity is functions, how prosperity is works. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அதனால தான் உங்கள் கையில் இருக்கிற பணம் ஒரு விதை, விசுவாச விதை. உங்ககிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் ஒரு சீட். உங்கள் விதைக்கு மேல் உங்களை நீங்கள் என்ன பண்ண முடியாது, உங்கள் வாழ்க்கை உயர முடியாது. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். பிரதர், நான் ஒரு ஒரு கோடி கொடுக்கணும் பிரதர் அப்படிம்பாங்க நிறைய பேர். இல்லை, முதல்ல உங்கள்கிட்ட இருக்கிற பத்தாயிரத்தை கொடுக்குற மனது இருக்கான்னு பாருங்க. இந்த லட்சத்தை என்னால் கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அப்படி தான் இன்க்ரீஸ் வரும்ன்றான். நான் என்ன சொல்கிறேன், இந்த பத்தாயிரத்துக்குள்ள லட்சம் இருக்குது, அந்த லட்சத்துக்குள்ள கோடி இருக்குன்றேன் நான்.